வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம இயல் கதைக்களத்தில் எந்த கதைகளை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா நாயன்மார்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இனிமேல் தொடர்ந்து நம்ம இயல் கதைக்களத்தில் ஒவ்வொரு நாயன்மாராக மொத்தம் 63 நாயன்மார்களை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். நாயன்மார்கள் 63 பேர். அவங்களோட கதைகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். உன்னதமானது, பக்தி ரசம் சொட்டும். இது எல்லாமே ஆடல் அரசனான தில்லை அம்பலக்கூத்தனோட அடியார்கள் கதைகள் தான். சிவபெருமான் மேலே மாறாத பக்தி கொண்ட அருள் நாயனார்களோட கதைகள் தான் இது. இந்த 63 நாயன்மார்களோட கதைகளையும் முத முதலாக செய்யுள் வடிவத்தில் பாடினவர் சிவபெருமானோட வன் தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான். அந்த நூல் 11 பாடல்களை கொண்டது. திருத்தொண்ட தொகைன்றது அதோட பேரு. அடுத்தது திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பிகள் அந்த நூலை விரிவாக்கி திருத்தொண்டர் திருவந்தாதியை பாடி அருளினார். கடைசியா வரலாற்று சான்றுகளோட அந்த 63 நாயன்மார்களோட கதைகளை மேலும் அழகா விவரித்து பெருங்காப்பியமாக பாடினவர் தெய்வ புலவராகிய சேக்கிழார் பெருமான் தான். அவரோட இயற்பெயர் அருண்மொழி ராமதேவர். அவர் தொண்டை நாட்டில் புலியூர் கோட்டத்தில் குன்றத்தூரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். அனபாய குலோத்துங்க சோழனோட அமைச்சராகவும் இருந்திருக்காரு. அனபாய குலோத்துங்க சோழ மன்னனை சிவநெறியில ஈடுபடுத்துறதுக்காக அவரோட விருப்பத்துக்கு இணங்கியே சேக்கிழார் பெரிய புராணம் பாடியிருக்காரு. அந்த புராணத்துல 63 நாயன்மார்களையும் பக்தி பூர்வமாக பாடி பரவசமானார். பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. பெரிய புராணத்தை சேக்கிழார் பெருமான் தில்லை அம்பலக்கூத்தனோட முன்னிலையில சித்திரை திருவாதிரை நாளில் தான் அரங்கேற்றினார். அப்போ நூலோட பக்தியோட சுவையை உணர்ந்து பரவசமானான் அந்த மன்னன். அதனால சேக்கிழாருக்கு அவனோட பெருமைகள் பல செய்து அவரை தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்னு பாராட்டினார். பெரிய புராணத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. அந்த பக்தி காவியத்துக்கு உலகெல்லாம் அப்படின்னு தில்லை நடராஜ பெருமான் முதலடி எடுத்து கொடுத்ததே சிறப்பே அதுதான். இனி அந்த அருட்கதைகளை, சைவ சமய கதைகளை, 63 நாயன்மார் கதைகளை தில்லை அம்பலக்கூத்தனை தொழுது சேக்கிழார் வழி நின்று இப்போ நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற நாயனார் யாருன்னு கேட்டிங்கன்னா திருநீலகண்ட நாயனார். இவர் இன்னைக்கு சிதம்பரம் அப்படின்னு அழைக்கப்படும் தில்லையில் குயவர் குலத்தில் பிறந்தவர் தான் இந்த திருநீலகண்ட நாயனார். மண்பாண்டங்களை செய்கிறதோட சிவனடியார்களுக்கு திருவோடுகளும் செஞ்சு கொடுத்துட்டு வந்தார். அவர் எப்பவும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சிவபெருமான் திருநாமத்தையே உச்சரிச்சுக்கிட்டே இருப்பார். அவரோட மனைவியும் அழகும் கற்பும் நிறைந்தவங்க. நாயனார் தம் மனைவி கிட்ட ரொம்பவும் ஆழ்ந்த அன்பு கொண்டிருந்தார்.
ஆனால் அவரும் ஒரு முறை நெறி தவறி ஒரு விலைமாந்தர்கிட்ட போயிட்டாரு. அதனால் அவரோட மனைவியார் வருத்தமும் கோபமும் கொண்டாங்க. திருநீலகண்டத்தின் மீது ஆணை கூறி இனி கணவர் தன்னை தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாயனாரும் சிவபெருமானோட பெயரால் இடப்பட்ட ஆணைக்கு பணிந்தாரு. மனைவியை தீண்டாமலே வாழ்ந்தாரு. இப்படியே ரெண்டு பேரும் முதுமையடைஞ்சாங்க. இப்படிப்பட்ட நல்ல சிவபக்தரை அவங்க மனைவியோட சேர்த்து வைக்க சிவபெருமான் நினைச்சாரு. ஒரு சிவயோகி உருவம் தாங்கி திருநீலகண்டர்கிட்ட போய் தன்னோட திருவோட்டை நாயனார்கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொன்னாரு. பல நாட்கள் கழிச்சு சிவயோகி திரும்பி வந்து தன்னோட திருவோட்டை தர சொன்னாரு. வச்ச இடத்துல திருவோடு இல்லை. அதைத்தான் சிவபெருமான் மறைய செஞ்சிட்டாரே. திருநீலகண்ட நாயனார் செய்வதறியாது திகைச்சு போய் அப்படியே நின்னாரு. சிவயோகி கோவப்பட்டாரு. வேற ஒரு திருவோடு தரதா நாயனார் சொன்னாரு. தன்னோட தான் வேணும் அப்படின்னு சிவயோகி பிடிவாதமாக சொன்னார். அது தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னு நாயனார் சொன்னார். நாயனார் தன்னோட திருவோட்டை தராம மறுக்கிறார் அப்படின்னு சிவயோகி குற்றம் சாட்டினார். அப்படி உண்மையாகவே திருவோடு தொலைஞ்சு போயிருந்தா நாயனார் மனைவியாரோட கையை தொட்டு சத்தியம் செய்யணும் அப்படின்னாரு. மனைவியை தீண்டுவதில்லைன்னு தன்னோட விரதத்தை நாயனார் எடுத்து சொன்னார். அதை கேட்டதும் சிவயோகியோட கோபம் இன்னும் அதிகமாயிருச்சு. நாயனார் தன்னோட திருவோட்டை மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கதா தில்லை மூவாயிரவர் பேரவையில் அந்த சிவயோகி முறையிட்டார். அவங்களும் நாயனார் மனைவியோட கரம் பற்றி திருக்குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்யணும் அப்படின்னு தீர்ப்பளிச்சாங்க. சிவபெருமான் மீது ஆணையிட்டு ஏற்ற விரதத்தை முறிக்க நாயனாருக்கு மனசு வரல. அதனால மூங்கில் களியோட ஒரு நுனியை மனைவியோட கையில தந்து மறு நுனியை பத்திக்கிட்டாரு. ரெண்டு பேரும் அப்படியே குளத்துல முங்கினாங்க. எழுந்தப்ப என்ன அதிசயம், நாயனாரும் அவங்க மனைவியும் முதுமை நீங்கி இளமையோட இருந்தாங்க. சிவயோகி மறைஞ்சிட்டாரு. அப்ப பார்வதியோடு ரிஷப வாகனத்தின் மேலே அமர்ந்து சிவபெருமான் அங்கே காட்சி தந்தார். எல்லாருமே அடிபணிந்து அவங்கள வணங்கினாங்க. திருநீலகண்ட நாயனாரும் தன்னோட மனைவியோட மறுபடியும் பல காலம் சந்தோஷமாக வாழ்ந்து சிவத்தொண்டு புரிஞ்சிட்டு வந்தார். நன்றி, வணக்கம்.